ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லருன்ற முறையில் ஒரு கஸ்டமருக்கு சொன்ன ஒரு சின்ன அட்வைஸை தான் நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். இப்போ மேலே இருக்குது பாருங்களேன், அந்த சட்டை வந்து அளவு சட்டை. கீழே வந்து நான் ஒரு கஸ்டமருக்கு தச்சு கொடுத்த அளவு சட்டை. அளவு சட்டைக்கும் இதுக்கும் வச்சு பார்க்கையில ஒரு அரை இன்ச் வந்து நான் தைச்ச சட்டை லூஸாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கஸ்டமர் வந்து அதை என்கிட்ட சொல்லாமல் அவங்க வந்து அடுத்தடுத்த ஆள்கிட்ட வந்து சொல்லிட்டு வேறு க டெய்லர்கிட்ட போகிறாங்க. ஒவ்வொரு டெய்லருமே அவங்களுக்கு அதே மாதிரி ஒரு அமைப்பில் தான் தச்சு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு திரும்பவும் என்கிட்டே வந்தாங்க. அப்போ நான் வந்து கேட்டேன், ஏன் என்கிட்ட வந்து நீங்கள் உண்மையான ரீசன் சொல்லலை, ஏன் நான் தைச்சது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் யார்கிட்ட போய் கொடுத்தாலும் கப் சைஸு இல்லை சட்டை எல்லாமே பெருசாக தைச்சு கொடுத்துட்றாங்க, எனக்கு அது பிடிக்கவே இல்லை, அதான் ஒவ்வொரு டெய்லராக மாறிக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கொடுத்த அளவை காட்டி ஒரு அரை இன்ச் நான் தான் பெருசாக வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னேன். என்ன ரீசனால் பெருசாக வச்சுருந்தேன் அப்படின்னா, அவங்க பார்த்தோன்னே நல்ல பல்காக குண்டாக இருக்கிற ஒரு அமைப்பான ப்ளஸ் சைஸ்காரங்கன்னு சொல்லணும், அந்த மாதிரி உடம்பு சைஸ்காரவங்க. அப்படி இருக்கவங்க வந்து கொடுக்குற சட்டை வந்து ரொம்ப எக்ஸல் சைஸை காட்டி கொஞ்சம் தான் பெருசாக இருக்க மாதிரி ஒரு சைஸில் ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. இது எப்படி பத்தும், அதனால தான் அவங்க வேறு வேறு டெய்லர்கிட்ட மாறுறாங்களோ அப்படின்னு நினச்சி ஒரு அரை இன்ச்சு பெருசாக வச்சுருந்தேன், இறக்கமாக வச்சுருந்தேன், கப் சைஸ் பெருசாக வச்சுருந்தேன். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவங்க எதிர்பார்க்குறதே வந்து அவங்க அவங்கள காட்டி அவங்க சின்ன சைஸாக இருக்கிற கிச்சனு, காற்றே போகாத அளவுக்கு ஒரு சில ஆளுங்க சட்டை போட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள, அந்த மாதிரி அமைப்பில் சட்டை போடுற ஆள். ஆனால் நம்ம பார்க்கையில அவங்களுக்கு அப்படி தச்சு கொடுத்தா செட் ஆகாது அப்படின்னு நம்ம நினச்சி தைக்கிறோம். ஆனால் அவங்க எதிர்பார்க்குறது அப்படி ஒரு கிச்சன்ற ஒரு அமைப்பில் த எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து நான் தைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து சின்ன சைஸாக தைக்கிறேன். ஆனால் அவங்க உடம்பு சைஸை எப்படி அந்த சட்டைக்குள்ளே போடுறாங்க அப்படின்றதே எனக்கு ஒரு ஆச்சரியம்தான். ஏன்னா அவங்க வந்து எப்போ தைக்க கொடுத்தாலும் ஃபுல் வாயில் சட்டை தான் கொடுக்குறாங்க. ஃபுல் வாயில் சட்டை வந்து போடையில் நல்லா லூ டைட்டாக இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆக ஆக லூஸ் கொடுத்துரும். அதனால் அது அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு டெய்லராக நான் புரிஞ்சுக்கிட்ட பிறகு ஓகேன்ட்டு அதுக்கடுத்து அவங்களுக்கு கரெக்டாக தைச்சி கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு சில கஸ்டமர் நம்ம எவ்வளோ தான் ஃபிட்டாக டைட்டாக தைச்சி கொடுத்தாலும் டைட்டாக இருக்கிறதுல ஒரு தையலை பிரித்து விட்டு லூஸாக போடுவாங்க. ஆனால் இந்த கஸ்டமர் என்னன்னா அவங்க சைஸாக காட்டி சின்ன சைஸாக தைச்சி போட்டால் தான் அவங்கள ஃபிட்டாக அழகாக காட்டுது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறனால அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. அப்பயும் நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி டைட்டாக போட்டிங்கன்னா சீக்கிரம் ப்ளவுஸ் கிழிஞ்சிரும், லைஃப் கிடைக்காது அப்படின்னதுக்கு, இல்லை நான் இப்படியே ஆரம்பத்துலேருந்து போட்டு பழகிட்டனால எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சரி அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி தச்சு கொடுக்குறேன். நீங்களும் கஸ்டமர் என்ன மாதிரி விரும்புகிறாங்கன்றதை முதல் புரிஞ்சுக்கிட்டு தைங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா